ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக வாழ்த்துகிறோம். காலை தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நாற்பதாம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதக்காரனாகிய தாவீது தான் எழுதின இந்த பாடின இந்த சங்கீதங்களிலே தன் வாழ்வின் அனுபவத்தை அப்படியே பதிவு செய்கிறார். இன்றைக்கு அவசர உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொறுமையாய் காத்திருப்பது என்பது நம்மால் கூடாத காரியமாயிருக்கிறது. மொபைல் வந்து விட்டது. ஆகவே எந்த இடத்தில் நாம் இருந்தாலும் யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்களை எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளக்கூடிய சாதனங்கள் இன்றைக்கு வந்துவிட்டது. அன்றைக்கு அப்படி இல்லை. தொலைபேசி இல்லாத காலத்திலும் வாழ்ந்திருக்கிறோம். வீட்டிலிருந்து மகனையோ மகளையோ சென்னைக்கு படிக்க அனுப்பினால் அல்லது வெளி ஊர்களுக்கு அவர்களை அனுப்பினால் மகிழ்ச்சியோடு ட்ரெயின் ஏற்றிவிட்டு வீட்டுக்கு வந்து விடுவோம். நாலு நாள் ஐந்து நாள் கழித்து தான் அவர்கள் போய் சேர்ந்த செய்தியே தபாலில் வரும். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையாய் காத்திருந்தோம். அதன் பிறகு தொலைபேசி வந்தது. ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏற்றி விட்டு விட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வந்து மறுநாள் காலையில் அவர்கள் போய் சேர்ந்திருப்பார்கள் என்று தெரிந்த பிறகு தொலைபேசியிலே தொடர்பு கொள்வோம். அது ஒரு நாளுக்கு மேலாயிரும். ஆனால் இன்று அப்படி இல்லை. ட்ரெயினில் இங்கேருந்து சென்னை போய் சேர்றக்குள்ள பத்து தடவைனாலும் நம்ம மொபைலில் ஃபோன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியினுடைய பெருக்கம், பொறுமையாய் நாம் காத்திருக்கும் அந்த பண்புகள் வெகுவாய் குறைந்து விட்டது. ஆனால் தாவீது தன்னுடைய வாழ்வின் அனுபவத்திலே சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பிரியமானவர்களே, பொறுமை மிக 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 அவசியமான ஒரு பண்பு. பொறுமையோடு காத்திருங்கள்.
அவசரப்பட்டுறாதீங்க. ஆவிக்குரிய காரியங்களிலும் உலக பிரகாரமான காரியங்களிலும் எந்த ஒரு முடிவையும் அவசரப்பற்றாதீங்க. பொறுமையாய் காத்திருங்கள். வேதம் சொல்லுகிறது, பொறுமையாய் நீங்கள் காத்திருந்தால் ஆண்டவர் உங்களிடத்திலே வந்து உங்களுடைய கூப்பிடுதலை அவர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான பொறுமையை தார், பொறுமையான குணத்தை தார். உமக்காக காத்திருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்று, ஆசீர்வதி. பொறுமை இழந்து பேசிவிடாதபடி, பொறுமை இழந்து அவசரப்பட்டு விடாதபடி, எந்த காரியத்தில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தார், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.